காலை வெயில் மெதுவாக எழும் நேரம். கிராமத்தின் ஓரத்தில் இருக்கும் அந்த வயல். மண் வாசனை, பறவைகளின் சத்தம், தூரத்தில் அம்மா விறகு அடுப்பில் காப்பி போடும் சத்தம். அந்த வயலின் சொந்தக்காரர் ராமசாமி, விவசாயி. அவருக்குச் சோளம் என்றால் உயிர். விதைப்பின் தொடக்கம். இந்த மண்ணு நல்லா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே ராமசாமி விதைகளை கையில் எடுத்து வரிசை வரிசையாக மண்ணில் விதைத்தார். மழை பெய்ந்த இரண்டாவது நாள் மண் ஈரமாக நம்பிக்கையோடு. விதை ஒவ்வொன்றிலும் ஒரு கனவு புதைந்திருந்தது. முளைப்பின் மகிழ்ச்சி. ஒரு வாரம் கழித்து குழந்தை ஓடி வந்து சொன்னது, அப்பா, சோளம் முளைச்சிருக்கு. சின்ன சின்ன பச்சை முளைகள் மண்ணை கிழித்து வெளியே வந்தன. அதை பார்த்த ராமசாமிக்கு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். பராமரிப்பின் நாட்கள். காலை மாலை என்று நீர்ப்பாசனம், களையெடுப்பு. வெயில் வந்தாலும் மழை வந்தாலும் வயலுக்கு போவது தவறாது. அம்மா வயலுக்கு சாப்பாடு கொண்டு வருவாள். வாழை இலை, கம்புக்கூழ், வெங்காயம், மிளகாய். அதே சுவை, அதே கிராமம். பூக்கும் காலம். நாட்கள் கடந்தன. சோளச் செடிகள் உயரமாய் வளர்ந்தன. பூக்கும் காலம் வந்தது. வயல் முழுக்க அசைந்து ஆடும் பச்சை கடல். காற்று வீசும்போது சோளத்தின் சத்தம், அது விவசாயிக்கு ஒரு பாட்டு மாதிரி. கதிர் நிறையும் நேரம். இலைகள் மெதுவாக மஞ்சளாகி, கதிர்கள் கனமாகி, அறுவடைக்கு தயாராகிட்டோம் என்று சோளம் சொல்லும் நேரம். ராமசாமி வயலை பார்த்து மௌனமாக நின்றார். அது பெருமை, அது நன்றி. அறுவடை, உழைப்பின் பலன். அருவாள் கையில், வயலில் குடும்பம் முழுக்க சிரிப்பும் உழைப்பும் கலந்த நாள். சோளம் அறுவடை செய்யப்பட்டு கட்டுகளாக அடுக்கப்பட்டது. சூரியன் மறையும் நேரம் வயலில் தங்க நிறம் ஒளி. உலர்த்தலும் சேமிப்பும். வீட்டு முன்றிலில் சோளம் வெயிலில் உலர்த்தப்பட்டது. பிள்ளைகள் விளையாட, பாட்டி கதை சொல்ல, வாழ்க்கை மெதுவாக ஓடியது. முடிவு. சோளம் விதை மட்டுமல்லை, அது விவசாயியின் வாழ்க்கை. மண், வியர்வை, நம்பிக்கை அதன் மூன்று உரங்கள்.